அனைவருக்கும் வணக்கம். இது மெர்க்குரி ஜோதிடம் இருபத்தஞ்சு. ஸோ நான் ஆயிரம் கோடி சம்பாதி ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிப்பேனா, எந்த கிரகம் அதிக சுபத்துவம் ஜோதிட ரீதியாக? ஸோ welcome to Mercury ஜோதிடம் இருபத்தஞ்சு. ஸோ நீங்கள் நம்ம பார்க்க போகிற ஜாதகம் வந்து ஆண்டனி அப்படிங்கிற ஒரு ஐ ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஆண்டனிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. வணக்கம் ப்ரோ, நான் எந்த அளவுக்கு சம்பாதிப்பேன்? ஆயிரமா, லட்சமா, கோடியா? எந்த தரத்தில் சம்பாதிப்பேன்? எந்த தசாபுத்தியில் சம்பாதிப்பேன்? லாட்ரி வாங்கலாமா? எட்டாம் பாவம் சுபத்துவமாக உள்ளதா? எந்த கிரகம் அதிக சுபத்துவம்? பதினேழு நாலு ரெண்டாயிரம் அஞ்சு நாற்பத்தஞ்சு பிஎம் திண்டுக்கல். வணக்கம் ப்ரோ, நான் எந்த அளவுக்கு சம்பாதிப்பேன்? ஆயிரம் லட்சமா, கோடியா? எந்த எந்த தரத்தில் சம்பாதிப்பேன்? எந்த தசாபுத்தியில் சம்பாதிப்பேன்? எந்த கிரகம் அதிக சுபத்துவம்? லாட்ரி வாங்கலாமா? எட்டாம் பாவம் சுபத்துவமாக உள்ளதா? என் எதிர்காலம் எப்படி இருக்கும்? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? சொந்தமாக சொந்தமாக அந்நிய திருமணமாக? குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லுங்கள். திருமணம் எப்போது? வேலை எப்போது கிடைக்கும்? எந்த கிரகம் அதிகமாக சுபத்துவமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ பார்ப்போம். ஸோ உங்கள் ஜாதகம் இங்கே வந்திருக்கு பாருங்கள். உங்கள் ஜாதகம் வந்து ஜாதகம் வந்து கன்னி லக்கணம், கன்னி ராசி. லக்னத்திலே பதினோரா பதினோராம் அதிபதியான சந்திரன் இருக்கார். பௌர்ணமி பக்கத்தில் சந்திரன் வந்து லக்னத்திலே இருக்கார். ஸோ லக்னம் வந்து நல் லக்னம் வந்து நல்லா இருக்குது. கன்னி லக்னம், கன்னி ராசி. பதினோராம் அதிபதியான பதினோராம் அதிபதி வந்து லக்னத்திலே இருக்குது. ஸோ பதினோராம் அதிபதியான சந்திர சந்திர பகவான் வந்து லக்னத்திலே இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த சந்திரன் வந்து பௌர்ணமி பக்கத்தில் இருக்கார். பௌர்ணமி பக்கத்தில் இருக்கார் சந்திரன். பௌர்ணமிக்கு அருகில் சந்திரன் இருக்கார். அது லக்னத்தில் இருக்கார். அந்த சந்திரன் வந்து பதினோராம் அதிபதி. பதினோராம் அதிபதினா லாபஸ்தானம், பணபலஸ்தானம், லாபஸ்தானம் குறிக்கிறது. இந்த லாபஸ்தான அதிபதி லக்னத்திலே இருக்கார். ஸோ நல்ல அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் புதன் மற்றும் சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல இருக்காருங்க. ஏழாம் இடத்துல இருக்காங்க. அந்த புதனும் சுக்கிரனும் லக்னத்தை பார்க்குறாங்க. ஸோ லக்னம் வந்து மிகவும் சுபத்தமாக இருக்குது. லக்னம் வந்து நல்லா நல்ல சுபத்தமாக இருக்குது. ஏன்னா லக்னத்திலே பௌர்ணமி சந்திரனை, ஏழாம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகம் அடைந்த அடைந்த புதன் புதன் பகவான், அதுக்கப்புறம் உச்சம் பெற்ற சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்து ஏழாம் இடத்துல இருக்காங்க. களத்திரஸ்தானம், மனைவி ஸ்தானத்தில் மனைவி ஸ்தானத்தில் புதன் பகவான், லக்ன லக்ன அதிபதி புதன் பகவானும் சுக்கிர பகவானும் ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்காங்க. ஸோ அந்த புதனும் சுக்கிரனும் லக்னத்தை பார்க்குறாங்க. புதனும் சுக்கிரனும் ஏழாம் பார்வையால் உங்கள் லக்னமான கன்னி லக்னமாக பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரனையும் பார்க்குறாங்க. ஸோ லக்னத்திலே பௌர்ணமி பௌர்ணமி சந்திரன் இருந்து லக்னத்தை வந்து நீச்சபங்க ராஜயோகம் பெற்ற புதன் புதன் பகவானும் உங்கள் லக்ன அதிபதி புதன் பகவானும் சுக்கிர பகவானும் உங்கள் லக்னத்தை பார்க்குறாங்க. உங்கள் லக்னத்தை பார்க்குறாங்க. ஸோ இந்த கன்னி லக்கணம் லக்கணம் வந்து நல்லா சுபத்தமாகுது. ஸோ நீங்கள் எப்படிப்பட்டவர்னா நீங்கள் கொஞ்சம் அறிவாளியாக இருப்பீங்க அறிவாளியாக இருப்பீங்க நல்லா புத்தி புத்திசாலியாக இருப்பீங்க, ரொம்ப நல்லவராக இருப்பீங்க.
ரொம்ப நல்லவராக இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப வல்லவராக இருப்பீங்க, ந நல்லவராக இருப்பீங்க, ரொம்ப தங்கமானவராக இருப்பீங்க. ஸோ எல்லாருமே உங்களை வந்து உங்களை புகழ்வாங்க. ஏன்னா லக்னம் வந்து ரொம்ப சுபத்தமாக இருக்குது. ஸோ லக்னம் ரொம்ப சுபத்தமாக இருக்கனால உங்கள் எல்லாரையும் புகழ்வாங்க. ஸோ கவலைப்படாதீங்க. உங்கள் லக்ன அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியான புதன் பகவான் வந்து லக்னத்தை பார்க்குறாரு. ரெண்டுக்கும் இந்த கன்னி லக்னத்துக்கு ராஜ யோகாதியான ராஜ யோகா யோகாதிபதியான சுக்கிர பகவான் வந்து ஏழாம் இடத்துல உச்சமாகி உங்கள் லக்னத்தை தொடர்பு கொள்கிறாரு. பதினாறாம் அதிபதியான சந்திர பகவான் பௌர்ணமிக்கு பௌர்ணமி பக்கத்தில் இருக்க சந்திர பகவான் உங்கள் லக்னத்திலே இருக்கார். ஸோ பதினாறாம் அதிபதினா லாபஸ்தானம், பணபலஸ்தானம், லாபத்தை குறிக்க குறிக்கக்கூடியது பதினாறாம் இடம். இந்த லாபத்தை குறிக்கக்கூடியது பதினாறாம் இடம். ஸோ இந்த பதினாறாம் இடத்த அதிபதி லக்னத்தை இருக்கிறனால தான் உங்களுக்கு கோடியில் சம்பாதிக்கிற ஆசை இருக்குது. லக்னத்திலே பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கிற சந்திரன் வந்து லக்னத்திலே இருக்கிறனால, அது மட்டும் இல்லாமல் அந்த பதினோராம் அதி அதிபதியாக இருக்கிறனால, பதினோராம் அதிபதினா என்னது? பதினோராம் அதிபதினா லாபஸ்தானம் சொல்லக்கூடியதான் பதினோராம் அதிபதி. ஸோ லக்னத்திலே பதினோராம் அதிபதியான லாபஸ்தான லாபஸ்தானாதிபதி, பணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி வந்து லக்னத்திலே இருக்கிறனால உங்களுக்கு வந்து நான் ஆயிரம் கோடி சம்பாதிப்பேனா, நான் நூறு கோடி சம்பாதிப்பேனா, நான் பத்து கோடி சம்பாதிப்பேனா, நான் ஆயிரம் கோடி சம்பாதிச்சா பெரிய பணக்காரன் நான் வேணா அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் வந்து வருது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த சந்திரன் வந்து பௌர்ணமி பக்கத்தில் ரொம்ப நல்லா இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அதை பதினோராம் பதினோராம் அதிபதியை புதன் மற்றும் சுப கிரகமான புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் வந்து பார்க்குறாரு. ஸோ லக்னத்தில் வந்து பௌர்ணமி பக்கத்தில் இருக்க சந்திரன் லக்ன அதிபதியான மற்றும் பத்தாம் அதிபதியான புதன் பகவான் மற்றும் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான ராஜ யோகா யோகாதிபதியான சுக்கிர பகவான் வந்து லக்னத்தை மூணு மூணு சுபத்துவ கிரகம் வந்து மூணு சுப கிரகம் வந்து லக்னத்தை தொடர்பு கொண்டனால நீங்கள் ரொம்ப நல்லவராக இருப்பீங்க. ரொம்ப எல்லாருக்கும் நீங்கள் உதவி பண்ணுவீங்க. யார் ஹெல்ப் கேட்டாலும் நீங்கள் நல் நல்லா உதவி பண்ணுவீங்க. உங்கள் உங்கள் சொந்த ஊரில் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லவராக இருப்பீங்க, நல்ல பேர் எடுப்பீங்க. ஏன்னா லக்னம் வந்து ரொம்ப சுபத்தமாக இருக்குது. ஸோ லக்னம் ரொம்ப சுபத்தமாக இருக்கனால நீங்கள் ரொம்ப நல் நல்லவராக இருப்பீங்க நல்லவராக இருப்பீங்க ரொம்ப. ஸோ லக்னத்தை வந்து பதினோராம் அதிபதியான சந்திரன் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் லக்னம் மட் லக்னம் லக்னத்துக்கு அதிபதி மற்றும் பத்தாம் இடத்துக்கு அதிபதி வந்து புதன் பகவான் வந்து லக்னத்தை லக்னத்தை வந்து தொடர்பு கொள்றதுனால உங்களுக்கு வந்து உங்கள் தொழில் பண்ணி ஒரு தொழில் பண்ணி அந்த அந்த தொழிலை வந்து நான் வந்து பத்தாயிரம் கோடி சம்பாதிப்பேனா, ஆயிரம் கோடி சம்பாதிப்பேனா உங்களுக்கு எண்ணம் வருது. சுக்கிரன் சேர்த்து பார்க்குறதுனால ஸோ அந்த எண்ணம் வந்து ரொம்ப லக்ஸரியாக வாழணும், ரொம்ப ஆடம்பரமாக வா வாழணும்னு உங்களுக்கு ஆசையும் ஆசையும் இருக்கும். ரொம்ப லக்ஸரியாக, ரொம்ப ஆடம்பரமாக இந்த பங்களா, காரு அந்த மாதிரி ரொம்ப சொகுசாக சொகுசாக வாழணும்னு நினைப்பீங்க. ஸோ தான் லக்னம் சொல் ஸோ லக்னம் ரொம்ப சுபத்தமாக இருக்குது, வெரி குட். அந்த லக்ன அதிபதி வந்து புதன் பகவான். கன்னி லக்னத்துக்கு லக்ன அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து ஏழாம் ஏழாம் இடமான மனைவி ஸ்தானம், கலசஸ்தானம், அப்புறம் கூட்டு தொழிலில் குறிக்கக்கூடிய ஸ்தானம் வந்து ஏழாம் ஏழாம் இடம். ஸோ அந்த ஏழாம் இடத்துல வந்து திருமணத்தை குறிக்கக்கூடிய திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான் ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்துல புதன் பகவான் வந்து சுக்கிரனோட உச்ச சுக்கிரனோட நீச்ச புதனாக இருக்கார். அந்த நீச்ச புதன் வந்து உச்ச சுக்கிரனோட இண இணைஞ்சிருக்காரு. ஸோ அந்த புதன் வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கார். புதன் வந்து பதிமூணு டிகிரி இருக்கார். புதன் வந்து பதிமூணு டிகிரி, சுக்கிரன் வந்து பத்தொம்பது டிகிரி. ஸோ புதன் வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கார். ஸோ அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க சந்திரன், பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க சந்திரன் வந்து அந்த புதனையும் சுக்கிரனையும் பா பார்க்குது. இந்த பௌர்ணமி பக்கத்தில் இருக்க சந்திரன் வந்து சந்திரனோட பார்வை வந்து புதன் பகவான் புதனோட புதன் மேலேயும் சுக் சுக்கிரன் மேலேயும் படுது. ஸோ லக்கண அதிபதியான புதன் பகவான் வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கார். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த புதன் புதன் பகவான் வந்து லக்கண அதிபதி புதன் பகவான் வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனோட சேர்ந்து உச்ச சுக்கிரனோட சேர்ந்து பௌர்ணமி ப பௌர்ணமிக்கு பக்க பக்கத்தில் இருக்க சந்திரனோட பார்வையை பெற்று அந்த புதன் பகவான் வந்து ரொம்ப நல்ல சுபத்தமாக இருக்குது, நல்ல சுபத்தமாக இருக்கார். உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்கள் லக்கண அதிபதியான புதன் பகவான் தான் இருக்கிற ரொம்ப சுபத்துவமான கிரகம், சுபத்துவமான கிரகம். உங்கள் ஜா ஜாதகத்தில் வந்து உங்கள் புதன் பகவான் தான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சுபத்துவமான கிரகம். ஸோ உங்களுக்கு உங்களுக்கு வந்து புதனோட தொழில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். உங்கள் புதன் புதனோட தொழில் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த இந்த புதனோட துறை, இந்த புதனோட வேலை, இந்த எழு எழுதுறது, ஜோசியம், இந்த போஸ்ட்மேன், இந்த மாதிரி ஜாபில் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். உங்களுக்கு புதனோட தொழில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து புதன் தான் ரொம்ப ரொம்ப சுபத்துவமான கிரகம். ஸோ உங்கள் புதனோட துறையில் தான் உங்களுக்கு புதனோட துறையில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு புதனோட புதனோடைய துறையில் தான் துறையில் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து புதன் தான் ரொம்ப சுபத்தமான கிரகம். உங்கள் அஞ்சாம் அதிபதியான சனி பகவான் வந்து உங்கள் அஞ்சாம் இடத்துல கேது இருக்கார் கேது இருக்கார். அஞ்சாம் அதிபதி வந்து சனி பகவான். ஸோ மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து எட்டாம் இடம் எட்டாம் இடத்துல மறைஞ்சு மறைஞ்சிருக்காரு. அது வந்து குத்தம் கிடையாது. எட்டாம் இடம் வந்து பாவகிரகம் வந்து எட்டாம் இடத்துல மறையலாம், அது தப்பு கிடையாது. அந்த சனி வந்து இருபத்தி மூணு டிகிரியில் இருக்கார். செவ்வாய் இருபத்தி நாலு டிகிரி, குரு பகவான் பத்தொம்பது டிகிரி, சூரியன் மூணு டிகிரி. ஸோ இங்கே என்ன ஒரு என்ன ஒரு நல்ல விஷயம்னா சூரியன் சனி சேர்க்கை இல்லை, சூரியன் சனி சேர்க்கை கிடையாது. ஏன்னா சூரியன் வந்து மூணு டிகிரி இருக்கார், சனி பகவான் வந்து இருபத்தி மூணு டிகிரி இருக்கார். ஸோ ஒரு நல்ல விஷயம் என்னென்னா சூரியன் வந்து மூணு டிகிரி இருக்கார், உச்சமாகி மூணு டி மூணு டிகிரியில் இருக்கார். சனி பகவான் வந்து இருபத்தி மூணு டிகிரியில் இருக்கார். ஸோ சூரியன் சனி சேர்க்கை கிடையாது.
சூரியன் சனி சேர்க்கை கிடையாது. ஸோ இது இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா சூரியன் சனியும் சேர்ந்தால் அந்த பாவமே கெடுன்னு சொல்லுவாங்க, அந்த காரகத்துவமே கெடு கெடுன்னு சொல்லுவாங்க, அந்த காரகத்துவமே கெடுன்னு சொல்லுவாங்க. சூரியன் மட்டும் சனியோட காரகத்துவமே கெடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து சூரியன் சனி சே மேலோட்டமாக சேர்ந்துருக்க மாதிரி தெரியும். ஆனால் சூரியன் வந்து மூணு டிகிரி, சனி வந்து இருபத்தி மூணு டிகிரி, இருபது டிகிரி விலகி இருக்குது, இருபது டிகிரி விலகி இருக்குது. ஸோ உங்கள் சூரியன் சனி சேர்க்கை கிடையாது. ஸோ உங்களுக்கு சூரியன் சனி பாதி சேர்க்கை வந்து பாதிக்காது. சூரியன் சனி சேர்க்கை வந்து உங்களுக்கு வந்து பாதிக்காது. ஏன்னா சூரியன் சனியும் இருபது இருபது டிகிரி இருபது டிகிரி விலகி இருக்காங்க, இருபது டிகிரி விலகி இருக்காங்க. ஸோ ப்ராப்ளம் கிடையாது, பிரச்சனை கிடையாது. ஆனால் சனி வந்து செவ்வாயோடு சேர்ந்துருக்கு. சனி வந்து இருபத்தி மூணு டிகிரி, செவ்வாய் வந்து இருபத்தி நாலு டிகிரி. சனி செவ்வாயோடு சேர்ந்துருக்கு. ஆனால் அதுலேயே ஒரு நல்ல விஷயம் நல்ல விஷயம் இருக்குது சொல்கிறேன். சனி வந்து ஒரு மெதுவான கிரகம். சனி எப்படி? சனி வந்து ஒரு மெதுவான கிரகம். செவ்வாய் வந்து ஒரு வேகமான கிரகம். செவ்வாய் வந்து எப்பயும் வேகமாகவே இருக்கும், வேகமான கிரகம். எப்போ பார்த்தாலும் வேகமாகவே இருக்கும். ரொம்ப அவசரப்படுற கிரகம் தான் செவ்வாய். அந்த மெது மெதுவான கிரகமும் ரொம்ப வேகமாக வேகமான கிரகமும் சேர்ந்தால் அந்த இடம் வந்து கொஞ்சம் போராட்டமாகவே இருக்கும். ஆனால் ஆனால் ஏற்கனவே சொன்னேன்ல, அங்கே ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அங்கே குரு பகவான் இருக்கார், குரு பகவான் சேர்ந்துருக்காரு செவ்வாய் சனியோட. ஸோ சனி மற்றும் செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருக்கார். அஞ்சாம் அதிபதி சுபத்துவமாக இருக்கார், நல்ல விஷயம். சூரியன் சூரியன் வந்து மூணு டிகிரி, குரு பகவான் பத்தொம்பது டிகிரி, சனி பகவான் இருபத்தி மூணு டிகிரி, செவ்வாய் இருபத்தி நாலு டிகிரி. அங்கே சென் சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் அங்கே வந்து சனி செவ்வாய் வந்து சேர்ந்திருந்தாலும் அங்கே மிகப்பெரிய சுப கிரகமான குரு பகவானோடு இருக்கார். அதான் எட்டாம் இடத்துல என்ன தான் என்ன தான் இருந்தாலும் எட்டாம் இடத்துல சனி செவ்வாய் இருந்தாலும் அங்கே மிகப்பெரிய சுப கிரகமான குரு பகவானும் கூட இருக்கார். ஸோ நீங்கள் பட பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு வந்து சனியும் சுபத்துவமாக இருக்குது, செவ்வாயும் சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா அங்கே குரு தான் கொஞ்சம் பங்கம் படுறாரு. ஏன்னா சனி செவ்வாயோடு சேர்ந்து அங்கே குரு தான் கொஞ்சம் பங் பங்கப்படுறாரு. இருந்தாலும் இந்த லக்கணத்துக்கு வந்து இந்த லக்கணத்தோட பாதக பாதா பாதக அதிபதி கேந்திர அதிபதி தோஷத்தை செய்ய செய்யக்கூடியவர் வந்து குரு பகவான். பாதக அதிபதி மற்றும் கேந்திராதிபதி தோஷத்தை தோஷத்தை செய்யக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் இந்த லக்கணம் இந்த லக்கணத்துக்கு அவயோகர். கன்னி லக்கணத்துக்கு அவயோகர் வந்து கன்னி லக்கணத்துக்கு அவயோகர் வந்து பாதக அதிபதி வந்து குரு பகவான். குரு பகவான் அந்த குரு பகவான் வந்து பங்கப்படுறது ரொம்ப நல்லது தான் என்னை பொறுத்தவரையும். நல் ரொம்ப நல்லது தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்கள் அஞ்சாம் அதிபதி செவ்வாயோட சேர்ந்தாலும் குரு பகவானோட இருக்கார் சனி. ஸோ சனி வந்து சுபத்துவமாகறாரு. அஞ்சாம் அதிபதி சனி பகவான் வந்து சுபத்துவமாகறாரு எட்டாம் இடத்துல. ஸோ எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்து நீச்ச பங்க ராஜோதாகிறாரு. ஏன்னா அங்கே உச்ச கிரகமான சூரியன் இருக்கார். ஆட்சி கிரகமான அந்த அந்த இடத்துக்கு அதி அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பெற்று இருக்கார் ஆட்சி பெற்று இருக்கார். ஸோ சனி பகவான் வந்து நீச்சபங்க ராஜயோகத்தை இருக்கார். நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கார் எட்டாம் இடத்துல. கூடவே குரு பகவான் சுப கிரகமான குரு பகவானும் கூட இருக்கார். இங்கே சனி வந்து இருபத்தி மூணு டிகிரி, செவ்வாய் வந்து இருபத்தி நாலு டிகிரி, குரு பகவான் மிகப்பெரிய சுபகிரகமான குரு பகவான் வந்து பத்தொம்போது டிகிரி. ஸோ சனிக்கும் குருக்கும் இங்கே வந்து நாலு டிகிரி டிஃப்ரென்ஸு. சனிக்கும் குருக்கும் இங்கே வந்து நாலு நாலு டிகிரி நாலு டிகிரி டிஃப்ரென்ஸில் சனி வந்து சுபத்தமாறாரு. குருவோட சேர்ந்து சனி பகவான் வந்து நீச்சபங்க ராஜயோகத்திலிருந்து எட்டாம் இடத்துலேருந்து அந்த சனி பகவான் வந்து குருவோட சே செவ்வாயோட சேர்ந்தாலும் செவ்வாயோட அந்த சனி சேர்ந்தாலும் மிகப்பெரிய சுபகிரகமான குரு குரு பகவானோட சேர்ந்து அந்த அஞ்சாம் அதிபதியான சனி பகவான் வந்து ரொம்ப சுபத்தமாகறாரு. ஸோ உங்கள் அஞ்சாம் அதிபதியான சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகமாகி நீச்சபங்க ராஜயோகம் அடைந்து செவ்வாயோட சேர்ந்தாலும் மிகப்பெரிய சுபகிரகமான குரு பகவானோட சேர்ந்து அந்த சனி வந்து ரொம்ப சுபத்தமாகறாரு. உங்கள் ஒன்பதாம் அதிபதி அதிபதியான சுக்கிர பகவான் வந்து உங்கள் ஒன்பதாம் இடம் வந்து நல்லா இருக்குது. ரிஷ ரிஷப ரிஷப ராசி உங்கள் ஒன்பதாம் ஒன்பதாம் இடம் வந்து பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், பூ பூர்வஸ்தானம், அது மாதிரி அதிர்ஷ்டஸ்தானம், luck luck house, fortune house. இந்த அந்த அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது பாக்கியஸ்தானம், பாக்கியத்தை குறிக்கக்கூடியது தான் ஒன்பதாம் இடம். ஸோ அந்த பாக்கியாதிபதி வந்து பாக்கியாதிபதி சுக்கிர சுக்கிர பகவான் வந்து சுக்கிர பகவான் வந்து ஏழாம் இடத்துல உச்சமாகி புதனோட சேர்ந்து இருக்கார். நீச்ச நீச்ச புதனோட சேர்ந்துருக்காரு. ஸோ அந்த பவரெல்லாம் புதன் புதனுக்கு கொடுத்துரும். இருந்தாலும் பௌர்ணமி ப பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க சந்திரன் வந்து புதன் மற்றும் சுக்கிரனை பார்க்கறனால சுக்கிரனும் ஒன்பதாம் அதிபதி அதிபதியான சுக்கிரன் சுபத்தமாக இருக்கார் சுபத்தமாக இருக்கார். சுக்கிரனும் நல்லா சுபத்தமாக இருக்கார். உங்கள் குடும்பஸ்தானம் வருமானஸ்தானம் அதிபதியான சுக்கிர பகவான் ஒம்போதுக்கும் ரெண்டுக்கும் ஒம்பதுக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார், உச்சமாக இருக்கார். உச்சமாக ரொம்ப சுபத்தமாக இருக்கார். பௌர்ணமி பக்கத்தில் இருக்க சந்திரனோட பார்வையை வந்து வாங்குறாரு. சந்திரன் பத்தொம்போது டிகிரி, சுக்கிரனும் பத்தொம்போது டிகிரி. ஸோ பௌர்ணமி பக்கத்தில் இருக்க சந்திர சந்திரன் வந்து சுக்கிரனை பார்க்கறனால சுக்கிரன் வந்து சுபத்தமாக இருக்கார். திரிகோண அதிபதியான திரிகோண அதிபதியான ஒன்று அஞ்சு ஒம்பது நல்ல நல்லா வலுத்து நல்லா சுபத்துவமாகி இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்பதாம் அதிபதிகள் ஒன்று அஞ்சு ஒன்பதாம் இடம்னா நல்லா சுபத்துவமாகி நல்லா சு நல்லா வலுத்து ரொம்ப சுபத்துவமாகனால இது ஒரு யோக யோகமான ஜாதகம் யோகமான ஜாதகம். ஸோ இப்போ உங்களுக்கு ராகு தசை நடந்து நடந்திருக்கு. ராகு வந்து அந்தளவுக்கு யோகத்தை செய்யாது. ஏன்னா சின்ன வயசில் ராகு தசை வந்தனால உங்களுக்கு அந்த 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 இதில் பெரிய அளவுக்கு யோகத்தை செய்ய செஞ்சுருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திரன், சுக்கிரன், புதன், அப்புறம் சந்திரன், புதன், சுக்கிரன்லாம் ரொம்ப நல்லா வலுத்துருக்கு. சூரிய பகவான் வந்து உச்சமாக இருக்கார். எட்டாம் இடத்துல வந்து சூரிய பகவான் வந்து நல்லா உச்சமாக இருக்கார். அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் சனி மற்றும் செவ்வாய் வந்து குரு பகவானோட குரு பகவானோட சம் சம்மந்தப்பட்டு நல்லா சுபத்தம் அடைகிறாரு.
உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் தான் கொஞ்சம் பங்கப்பட்டு பங்கப்பட்டு இருக்கார். குரு பகவான் தான் சனி செவ்வாயோட சனி மற்றும் செவ்வாயோடு சேர்ந்து கொஞ்சம் பங்கப்பட்டு இருக்கார். ஸோ அது பெரிய விஷயம் கிடையாது, அது பெரிய பாதி பாதிப்பு கிடையாது. சரியா? என்னை பொறுத்தவரையும் அது பெரிய பாதிப்பு கிடையாது. உங்கள் நவாம்சத்தில் வந்து நவாம்சத்தில் வந்து புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரியன், சந்திரன், குருவெலாம் சுப வர்க்க சுப வர்க்க வீட்டில் இருக்குது, சுப வர்க்க வீட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு புதன் மற்றும் சுக்கிரன் தான் புதன் மற்றும் சுக்கிரன் தான் ரொம்ப சுபத்தமாக இருக்குது. கலையில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த கலைகள்லாம் ஆக்டிங் பண்ணுறது, மேக்கப் பண்ணுறது, நல்லா நல்லா நடிக்கிறது, இந்த கலைகள் நல்லா நல்லா சினிமாவில் போகிறது, நல்லா நடிக்கிறது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். உங்களுக்கு வந்து புதனோட புதன் சார்ந்த துறையில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். புதன் சார்ந்த துறையில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா புதன் வந்து துலாம் ராசியில் துலாம் துலாம் ராசியில் உட்காந்துருக்காரு, சுப வர்க்க வீட்டில் உட்கா உட்காந்துருக்காரு. புதனோட துறையான அஞ்சல் துறை, தபால் துறையில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த அஞ்சல் துறை, தபால் துறையில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்ட் டூவில் பார்க்கலாம். ஸோ மீதியெல்லாம் பார்ட் டூவில் பார்க்கலாம். பார்ட் டூவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். பார்ட் டூவில் பார்க்கலாம்.